Dr அர்ச்சுனா ராமநாதனும் மவோரியின பெண் ஹெனா அவரும் சம்மந்தமாக இன்றைக்கு பார்ப்போம் மக்களே. அண்மையில் வந்து நியூசிலாந்தில் மவோரி இன பெண் ஒருவர் வந்து, அவருக்கு பேர் ஹெனா, பூர்வீக குடியை சேர்ந்தவர். அங்கே வந்து இப்போ ஒரு புது சட்ட மூலம் ஒன்றை இயற்றினோம். அந்த பூர்வீக குடிகளுக்கு அந்த பாதிக்கிற வகையில் அந்த சட்டம் அமையுது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் பிரித்தானியா வந்து அவையை பிடிச்சி கொலனைஸ் பண்ணி வச்சிருக்கிறார். அதாவது காலனித்துவம் செய்து வச்சிருந்தது எங்களை எங்களை மாதிரி அவையும் வந்து, அதாவது நியூசிலாந்தில் அங்கே இந்த மவோரி இனத்தை சேர்ந்த இருபது வீதமான மக்கள் இருக்கணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மவோரி இன தலைவர்களோட ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டில் செய்த ஒப்பந்தத்தில் கிட்டத்தட்ட ஐநூறு மவோரி சீஃப்ஸ்ன்னு சொல்லினோம். மவோரி சின்ன சின்ன குழுக்களாக இருந்திருப்பினம் போல இருக்குது தலைவர்களாக. இப்போ நம்மகிட்ட சின்ன கட்சிகள் இருக்குல்ல, அது மாதிரி இருந்திருக்கணும் போல இருக்குது. அப்போ அவைகளோட அஞ்சூறு பேரோட செய்து கொண்டிருக்கணும் ஒரு ஒப்பந்தம். அது அந்த மவோரி என்ற அந்த தமிழர்கள் மாதிரி மவோரிகள் அவை அவை இந்த பேர் வந்து அந்த பூர்வீக குடிகள் பேர் வந்து மவோரிகள். அவைகளோட செய்த ஒப்பந்தத்தில் அந்த மவோரி லாங்குவேஜில் வேறு மாதிரி இருக்கா, ஆங்கிலத்தில் வேறு மாதிரி இருக்குது. அப்போ அவையில் ஏமாற்றி இருக்கணும்னு சொல்லி சொல்லினோம். அப்போ அதை அதை நாங்கள் ஒரு புறம் வச்சு போட்டு இப்போ அங்கே நடக்கிற பிரச்சனையை பார்ப்போம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இருபத்தி ரெண்டு வயதான இந்த ஹெனான்னு சொல்லி சொல்கிற அவளோட அந்த பெரிய பேர், எங்களை மாதிரி தான் பெரிய பேர் உண்டு அவக்கு, அதை விட நீளமான பேர். அந்த பூர்வீக குடிகளை சேர்ந்த அவள் வந்து இருபத்தி ரெண்டே வயசு தான் அவளுக்கு. அவள் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருந்தவ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரும்போதே ஒரு பயங்கர ஒரு புரட்சியாளர். அப்போ அவைகள்கிட்ட வந்து ஒரு போராட்ட வடிவம் ஒன்று இருக்குது. அதாவது அப்ரைசிங்னு சொல்கிறது, மேல் எழுச்சி கொள்றதுக்கான ஒரு போராட்ட வடிவம். அதை வந்து ஹாக்கான்னு சொல்லி சொல்கிறது. அது வந்து என்ன செய்திருக்கிறான்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த அந்த பில், அந்த சட்ட மூலத்தை எதிர்த்து எல்லாம் போராட்டங்கள் எல்லாம் நட நடத்தியாச்சு. அதாவது விவாதங்கள் எல்லாம் நடத்தியுமே அந்த நியூசிலாந்து அரசு வந்து அதை கொண்டு போக போகுது. அப்போ அவைகளுக்கு ஒரு வேறு வழியும் இல்லை. அப்போ அதுக்கு எதிர்ப்பு காட்டுற மாதிரி தான் அந்த போராட்டத்தை அவ நியூசிலாந்து அந்த பார்லிமெண்ட்டில் அங்கே இருக்கக்கூடிய மவோரிகளை எல்லாத்தையும் சேர்த்து செய்கிறார். அப்போ அதில் வந்து தொடங்கும் மங்காத்தா மங்காத்தா கவ்வோரி கவ்வோரி இப்படி ஒரு, அதாவது உடலில் இருக்கிற முழு சக்தியையும் வந்து பாவிச்சு குரலால் வெளியேற்றுறது, கண்ணாலையும் நாக்காலையும் வந்து நாக்கையும் வந்து வெளியே விட்டு செய்கிறது தான் இது. அதாவது தங்கட தங்கட தன்னிலையை இழக்காம முழு இதையும் வந்து பாவிச்சு முழு கொண்ட்ரோலோட அதை வெளிப்படுத்துறது தான் அந்த போராட்ட வடிவம் மக்களே. அது திருமணத்துக்கு செய்கிறது இருக்குது, இறப்புக்கு செய்கிறது இருக்குது. அவைகள்ட்ட ஒரு அது ஒரு போராட்ட வடிவம். இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி பொங்கு தமிழோ அப்படி வேறு வேறு கணக்கு நாட்டுக்கூத்துகள், எங்களுடைய முன்னோர்களுடைய கன விஷயங்கள் இருக்குது. அது சம்மந்தம் அப்புறம் பார்ப்போம். அப்போ இந்த இந்த மவோரி இந்த பெண் இந்த செய்த இந்த விஷயத்தையும் வந்து மருத்துவர் அர்ஜுனாவும் வந்து நாடாளுமன்றத்துக்கு, இலங்கை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், எனக்கும் பல வி மருத்துவர் அர்ஜுனா மேல ஒரு கன விமர்சனம் இருக்குது, உங்களுக்கும் இருக்குது. அவரை மக்கள் தெரிஞ்சு எடுத்திருக்கீங்கன்னா அவர் ஒரு மக்கள் பிரதிநிதி ஆகிட்ட நாடாளுமன்றத்துக்கு போகிறார். அப்போ அவர் வந்து ஒரு இப்படித்தான் செய்வார் என்று சொல்லி இந்த ஹெனா மாதிரி நான் அந்த அந்த வீடியோக்களை போட்டு விடுறேன் செய்வார் என்று சொல்லி கன எனக்கும் மனசுக்குள்ள ச சாதவா தோணினது. ஓ பாக்கல அர்ஜுனா வந்து ஒரு எதையும் வந்து எதிர்பார்க்காம உடனே செய்யக்கூடிய ஆள் தானே. அண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு முன்னால் ஒரு இராணுவ வீரர் வந்து அவரை மறைச்சு டே என்று பேசுகிறார். சரியோ, எந்த எந்த நாட்டில் நின்று நீ யார் நாயகன் டே என்று என்ன கூப்பிட்றேன்னு சொல்லி உடனே அவர் அந்த ஒரு அசட்டு தைரியத்தால் பேசுகிறார். அது எங்களோட மக்கள் கன பேருக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த இராணுவம்ன்றது வந்து ஒரு ஆக்கிரமிப்பின் குறியீடால் இருக்குது. அப்போ இராணுவத்துக்கு எதிராக வந்து யாராவது குரல் கொடுத்தா வந்து எங்களோட மக்களினுடைய அந்த தன்னம்பிக்கை, அதாவது அந்த ஒரு தோல்வி என்ற விஷயத்தில் துவண்டு ஒன்று இருக்கிறார்களுக்கு ஒரு ஒத்தடம் கொடுக்குற மாதிரி எழும்புற மாதிரி இருக்குது. அப்போ அதை கணவர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தவையில் அந்த விஷயத்தை. அது வந்து ஒரு ஒரு அவர் ஆக்ரோஷமாக அதில் அதில் பேசுகிறார், ரெண்டு மூணு தரம் அடிபட வார மாதிரி எல்லாம் இருக்குது. அது ஒரு சின்னத்தனமான வேலையாக இருந்தாலும் மக்களுக்கு அது பிடிச்சிருக்குது. அதைத்தான் நான் இப்போ சொல்ல வந்தேன். அப்போ அது மாதிரி தான் வந்து இந்த மவோரி பெண் வந்து செய்த மாதிரி நியூசிலாந்து நீதிமன்றத்தில் மருத்துவர் அர்ஜுனாவும் செய்வார் என்று சொல்லி யாரோ ஒரு தம்பி ஒரு ஆள் ஏஐயில், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதில் வந்து அதை கொடுத்து செய்திருக்கு. அதை நான் பின்னுக்கு போட்டு விடுறேன். அதை பார்த்தோன்னே எனக்கு சரியான சிரிப்பாக இருந்தது. போட்டு விடுறேன் பாருங்கள். மருத்துவர் அர்ஜுனாவோட இந்த மவோரி இந்த பெண் செய்ததையும் வந்து நான் போட்டு விடுறேன். இதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னா மக்களே, மனோரஞ்சன் எனப்படும் கனடாவில் அவர் முந்தி புலம்பெயர்ந்து வாழ்ந்தவராம், ஒரு ஜேவிபியினுடைய செயற்பாட்டாளர். அவர் இப்போ மன்னாரில் புலம்பெயர்ந்து அங்கே போய் இப்போ ஜேவிபி ஆட்சிக்கு வந்தோன்னே அங்கே போயிட்டாராம். அவரும் வந்து மருத்துவர் அர்ஜுனா அப்படி நடந்து கொள்ளுவார் என்று சொல்லி ஒரு ஆஸ்திரேலியாவில இருந்து ஒலிபரப்பு அவர் ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். அப்போ அந்த ஜேவிபி செயற்பாட்டாளர்களுக்கும் தெரியுது அர்ஜுனா வந்து ஒரு ஒரு தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக வந்து இப்படியாத விஷயங்கள் எதிராக வரும்போது இப்படி ஒரு குறியீடாக எழும்புவாருன்னு சொல்லி அவைகளுக்கும் தெரியுது. அவையில் ஒரு அவையில் அதை வேறு மாதிரி சித்தரிக்கணும். என்னென்றால் அர்ஜுனா வந்து இப்படி ஒரு கோமாளியாகவும் இப்படி ஒரு பிரச்சனையை நாடாளுமன்றத்தையே வந்து இப்படி ஒரு பிரச்சனைக்கு உரிய ஒரு கே கேலிக்கூடமாகவும் ஆக்குவார் என்று சொல்கிற மாதிரி எல்லாம் கதைகள் வருது. எது எப்படி இருந்தாலும் இப்போ நாம் இவ்வளோ காலம் கனவேர் சொல்லி கொண்டிருந்தோம் மருத்துவர் அர்ஜுனா வந்து ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையால் இயக்கப்படும் ஒரு நபர் என்று சொல்லி. இப்போ ஜேவிபி ஆக்கள் வந்து இப்படி குற்றச்சாட்டு வை வைக்கும்போது மருத்துவர் அர்ஜுனா வந்து ஜே அதாவது உண்மையாக இலங்கை புலனாய்வுத்துறையால் இயக்கப்படையில்லை, அவர் இப்படி ஒரு விளையாட்டு பிள்ளை என்று சொல்லி எழுதுகிற ஊடகவியலாளர்களும் ஆய்வாளர்கள் எல்லாம் இருக்கணும். எனக்கு அது சம்மந்தமாக எனக்கு தெரியல, யார் இயக்குறது என்ன இயக்குறது அல்லது அர்ஜுனா இப்படித்தான் நடந்து கொள்கிறாரா என்ன மாதிரி என்றது எல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்னு சொல்லி சொன்னால் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. அப்போ இந்த மவோரிகளுடைய ஹாக்கான்ற அந்த போராட்ட வடிவம் வந்து ஒரு அருமையான விஷயம். அது தமிழர்களுக்கும் டைம் இருக்குது. அது சம்பந்தமாக நான் அடுத்த முறை இன்னொரு பதிவில் வந்து நம்முடைய தெருக்கூத்துகள், நாட்டுக்கூத்துகள் இப்படியான விஷயங்களில் வந்து எப்படி உணர்ச்சியை வெளிப்படுத்துறது, எப்படி பேரெழுச்சி கொள்ள பண்ணுறது, எழுச்சி கொள்ள பண்ணுறது, பேரெழுச்சி கொள்ள பண்ணுறது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. பறை, இந்த நம்முடைய இப்போ போர் ஆயுதங்களை வச்சு வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லி அது சம்பந்தமாக பார்ப்போம் மக்களே. வாழ்தலின் இது. நன்றி, வணக்கம். நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை அஞ்சோம். மவோரிகளினுடைய அந்த மொழியில் வந்து மங்காத்தா மங்காத்தா கவ்வோரி கவ்வோரி என்றதுக்கு என்ன பொருள் என்று சொல்லி நான் தேடி பார்த்தேன். அதில் அதில் என்ன சொல்லினோம்னா, நான் சாகிறேன் நான் சாகிறேன் என்று சொல்லி போட்டு நான் வாழ்கிறேன் வாழ்கிறேன் என்று அந்த எழுச்சி கொள்வது அதில் அப்படி தான் அது தொடங்குது.